ஸோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஆறு அப்படி என்ன சாப்டர், அந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஒரு எட்டு சம் இருக்குது. ஸோ என்ன இது பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து கூட்டுக்க மூணு ஈக்குவேஷன், மூணு சம் வந்து கூட்டுல இருக்குது, ரெண்டு சம் வந்து கழித்தல் இருக்குது, அடுத்தது இது வந்து கழிக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து இந்த கோவை கழிச்சு கிடைக்குது, அப்போ என்ன இருக்கும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்புறம் ஏபி கொடுத்துட்டு அது என்ன சிம்பிளிஃபிகேஷன் ரெண்டு சம், அதுக்கப்புறம் நேரம் வேலைகள் ஒரு சம், அப்புறம் இடையில ஒரு சம். ஸோ ஸோ ரொம்ப ஈஸி தான், என்னங்கிறது பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து கூட்டுக்க, அதாவது ரெண்டு பின்னத்தை வந்து இயற்கணிதம் அல்ஜிப்ரா ஈக்குவேஷனாக கொடுத்து அதை வந்து கூட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் கூட்டுறது அப்படின்னா suppose one by two plus one by two அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், ரெண்டு சேமாக இருந்துச்சுன்னா பகுதி அப்படியே எழுதிக்கலாம், மேலே இருக்கிறது ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்னு போட்டு எழுதிக்கலாம். So plus one two two by two அப்படிங்கிறது ஒன் அப்படின்னு தெரியும். சப்போஸ் வேறு வேறு என்ன பண்ணும், மீசிமா கண்டுபிடிக்கணும். மூணு ரெண்டு மீசிமா எத்தனை, அப்படியே பெருக்கிட்டு அப்படியே பெருக்கிட்டு வேலை முடியுது. மூணு ரெண்டு ஆறு. ஸோ இந்த ஆறு கொண்டு போயிட்டு இந்த ஆறு இல்லையா, அதை கொண்டு போயிட்டு இந்த இங்கே வந்து வச்சு பெருக்கணும். இங்கே வச்சு பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? ஸோ இங்கே வச்சு பெருக்கணும்னா ஒரு மூணு மூணு ரெண்டு ஆறா, ஸோ அதான் ரெண்டு. ஸோ மறுபடியும் இங்கே வந்து ஆறு வச்சு பெருக்கணும், ஒரு ரெண்டு மூணு ரெண்டு, அதான் ரெண்டு ப்ளஸ் மூணு. ஸோ மூணு ரெண்டு மூணு அஞ்சு, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க. இது வந்து பேசிக்காக நமக்கு தெரியும், பட் சும்மா ரிமைண்டருக்காக. ஸோ இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் எக்ஸ் இன்ட்டு இதை வந்து எப்படி படிக்கணும்னா x into x plus one divide by x minus two plus x into one minus x divide by x minus two. So இது என்ன பண்ணலாம், x minus two x minus two ரெண்டுமே பகுதியில் வந்து காமனாக இருக்குது. ஓகேவா? ஸோ டினாமினேட்டர் அப்படி வந்து சேமாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம், எக்ஸ் மைனஸ் டூ அப்படி வச்சுக்கிங்க. அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே டேரக்டாக மேலே ரெண்டு கூட்டிட்டு வேலை முடிஞ்சுது. ஸோ இங்கே வந்து எக்ஸ் வந்து உள்ள மல்டி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் வந்து என்ன பண்ணும், இதோட பெருக்கணும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், அதாவது என்னது, x power m x power n equal to x power m plus n. ஓகேவா? ஸோ இப்போ என்ன இருக்குது, இங்கே எக்ஸ் பவர் ஒன்று இருக்குது, எக்ஸ் பவர் ஒன்று ரெண்டு என்ன பண்ணணும், பவர் கூட்டிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர், அப்போ one into x x plus, அப்போ இந்த எக்ஸ் எடுத்து one into x x minus அப்படி போட்டுக்கணும். X into x x square. So இங்கே plus x square minus x square ரெண்டு கேன்சல் ஆயிடுது. So x plus x என்ன two x x minus two. அடுத்தது ரெண்டாவது sum x plus two divide x plus three plus x minus one divide by x minus two. So இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு இதாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், அப்படியே ரெண்டு சேர்ந்து தான் வரும். கரெக்டாக? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஸோ மூணு கமா ரெண்டு அதோட பெருக்கல் தான் வரும். அப்போ x plus three x minus two அப்படிங்கிறது இதோட மீசிமா. ஸோ இந்த ரெண்டு என்ன பண்ணும், இது அப்படியே எடுத்து போயிட்டு இந்த இடத்துல வச்சு பெருக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல வச்சு பெருக்கணும், x minus x plus three x plus three cancel ஆயிடும். திரும்ப என்ன இருக்கும், எக்ஸ் மைனஸ் டூ மட்டும் தான் இருக்கும். அங்கே ஆல்ரெடி எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்கு. ஸோ திரும்ப இது என்ன பண்ணும், இங்க எடுத்து வந்து பெருக்கணும். ஸோ ரெண்டையும் பெருக்கிறப்ப என்ன ஆகும், எக்ஸ் மைனஸ் டூ கேன்சல் ஆயிடும். திரும்ப எக்ஸ் ப்ளஸ் த்ரீ மட்டும் இருக்கும், ஆல்ரெடி எக்ஸ் மைனஸ் ஒன் இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், மல்டி பண்ணலாம். இந்த எக்ஸ் எடுத்து போய் ஃபர்ஸ்ட் எக்ஸோட மல்டி பண்ணுங்க. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எத்தனை, எக்ஸ் ஸ்கொயர். அதாவது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ்னா டூ எக்ஸ், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னா எக்ஸ் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இது ரெண்டு வித்தியாசம் பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து x power m x power n equal to x power m plus n அந்த ஃபார்முலா. அதை தெரியலனா அப்புறம் அதை குழப்பிடும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். So x into x x square, so plus into minus minus x into two x minus two x. ஓகேவா? அடுத்து இந்த டூ எடுத்து போய் பெருக்கலாமா, two into x two x plus into minus minus two two are minus four. So plus அப்படி தான் இருக்கா. திரும்ப இந்த எக்ஸ் எடுத்து போயிட்டு ஃபஸ்ட் இங்கே எக்ஸால் பெருக்கணும், அப்புறம் இதால் பெருக்கணும். So x into x x square plus அடுத்தது plus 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 x into three three x. So அடுத்து இந்த ஒன் எடுத்து போயிட்டு எக்ஸால் பெருக்கணும், அதுக்கப்புறம் இதை பெருக்கணும். So plus into minus minus one into x minus x minus plus into minus minus one three sir three. So இங்கே மைனஸ் டூ எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் டூ எக்ஸ் இருக்குது, ரெண்டு கேன்சல் ஆயிடுது. ஸோ திரும்ப சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர், இங்கே மைனஸ் ஃபோர். ஸோ மீதி நான் அப்படியே எழுதிக்கிறேன் சரியா. இங்கே ப்ளஸ் த்ரீ எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் டூ மைனஸ் எக்ஸ் இருக்குது, அதாவது plus three x minus x. இங்கே மூணு எக்ஸ் இருக்குது, இது ஒரு எக்ஸ் போச்சுன்னா ரெண்டு எக்ஸ். ஓகேவா? ஸோ அதான் இங்கே த்ரீ எக்ஸ் போச்சு மைனஸ் த்ரீ இருக்குது. ஸோ இதை அப்படியே சிம்பிளை பண்ணலாம். X square x square two x square plus two x minus three minus four. So minus four minus three minus seven, ரெண்டு ஒரே குறியா இருந்தால் அப்படியே சிம்பிள் போட்டு குடிக்கணும், அவ்வளோதான். மைனஸ் செவன். ஸோ மீதி இருக்கிறது அப்படியே எழுதி வேண்டியதான். ஸோ அடுத்தது மூணாவது sum x cube divide by x minus y plus y cube divide by y minus x equal to. So இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே ஒரு சின்ன விஷயம் தான், நம்ம இந்த இடத்துல மட்டும் நோட் பண்ணிட்டு வேலை முடிஞ்சது. இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது, இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் இருந்தால் ரெண்டு சேம் ஆயிரும். அப்போ ஈஸியாக எல்சிஎம் எடுத்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். அப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் ஒய் வரணும் என்ன பண்ணணும், இந்த மைனஸ் வெளியே எடுக்கணும். ஸோ அதை தான் எடுத்துருக்கோம். ஸோ இங்கே ப்ளஸ் ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு மைனஸ் வெளியே எடுத்தோம்னா இங்கே என்ன ஆகும், இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கோம் ப்ளஸ் வந்து ரெண்டு மைனஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இங்கே போயிடுச்சு, ரெண்டு மைனஸ் இங்கே வந்து மைனஸ் ஒய், இங்கே ஒரு மைனஸ் இங்கே ஒரு மைனஸ், அப்போ ப்ளஸ் என்ன வரும், ப்ளஸ் வந்துரும்.
ஓகேவா? ஸோ இப்படி பிரிக்க பாருங்க, minus into minus plus, plus into minus minus. So இந்த ஒய் மைனஸ் எக்ஸ் என்ன பண்ணலாம்? இப்படி எழுதலாம். ஸோ அந்த மைனஸ் தான் தூக்கிட்டு போய் நடுவில் போட்டுருக்கோம். இங்கே ஆக்சுவலாக இருக்கு, ப்ளஸ் இருக்கு. இப்போ இங்க வந்து ஒரு மைனஸ் வெளிய எடுத்தனால இங்கே மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்? ஒய் மைனஸ் எக்ஸ்ங்கிறது என்ன அர்த்தம்? எக்ஸ் மைனஸ் ஒய் அர்த்தம். இவ்வளோ தாங்க. இதை பண்ணிட்டோம்னா சம் முடிஞ்சிச்சு. அப்புறம் எக்ஸ் மைனஸ் ஒய் வந்து காமனா இருக்கு. அப்புறம் கீழே ரெண்டு காமனா, மேல என்ன பண்ணலாம்? X cube minus y cube அப்படின்னு எழுதலாம். ஸோ உங்களுக்கு தெரியும் x cube minus y cube அப்படிங்கிறது a cube minus b cube. A cube minus b cube என்னது? ஏ மைனஸ் பி, ஏன்னா மைனஸ் இருக்கு, a minus b into a square plus ab plus b square. So அப்போ என்ன வரும்? X minus y into x square plus x y plus y square. கீழே அப்படி இருக்கும். X minus x minus cancel. So result என்ன இருக்கும்? X square plus x y plus y square. So அடுத்தது ரெண்டாவது சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அது வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு மைனஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இங்க கீழே என்ன இருக்கு? ரெண்டுமே சேம் இருக்கு. அப்புறம் என்ன பண்ணலாம்? எக்ஸ் மைனஸ் ஃபோர் தான் இதோட ஆன்சர். ஸோ நல்லா யோசிச்சிங்க, ரெண்டு காமனாக இருந்தால் காமன் தான். ஓகேங்களா? என்ன பண்ணக்கூடாது? X minus four into x minus four கூடாது. ரெண்டு காமனாக இருந்தால் காமனாக எழுதிக்க வேண்டியது தான். ஸோ ரெண்டு காமனாக இருந்தால் காமனாக எழுதிக்கணும். ஸோ அப்போ ஈஸி தான். மேலே இருக்கிற x plus one x minus two minus two x minus five x plus two. இங்கே வந்து மைனஸ் கேப்ல போடுங்க. இந்த மைனஸ் வந்து இங்கே இருக்க உள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் பொருந்தும். கரெக்டாக? அதனால பிராக்கெட் கண்டிப்பாக மறந்துடாதீங்க. ஸோ அடுத்தது சிம்பிளை பண்ண வேண்டியது. இந்த டூ எக்ஸ் எடுத்து போயிட்டு ஃபர்ஸ்ட் இங்கே பெருக்குங்க. டூ அப்படியே தான் இருக்கும். X into x x square minus two into two four x x அப்படியே இருக்கும். ப்ளஸ் இந்த ஒன் எடுத்து போயிட்டு எக்ஸ் மைனஸ் டூ எக்ஸ். இந்த மைனஸ் உள்ள பெருக்கணும். ஆக்சுவலாக மைனஸ் ஒன்று இருக்கிறதா அர்த்தம் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ minus two x square minus into minus plus five x plus minus plus into minus minus two. So இங்கே plus two x minus two x square cancel ஆயிடுது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து மைனஸ் ஃபோர் எக்ஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் எக்ஸ் இருக்கு. அப்போ என்ன ஆகும்? மைனஸ் த்ரீ எக்ஸ் கிடைக்கும். அதாவது minus four x plus x, இது நாலு எக்ஸ் இருக்கு, இங்கே ஒரு எக்ஸ் இருக்கு. அப்போ என்ன ஆகும்? மூணு எக்ஸ் தான் மிச்சம் இருக்கும். பெரிய நம்பரோட சிம்பிள் மைனஸ் த்ரீ எக்ஸ் இருக்கும். அதான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ மீதி என்ன இருக்கும்? இங்கே வந்து இங்கே ஃபைவ் எக்ஸ், இங்கே ஒரு த்ரீ எக்ஸ், அஞ்சுல மூணு போச்சுன்னா ரெண்டு, மீதி எக்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ இங்கே minus two minus two minus four x minus four. இதுல இருந்து ரெண்டு காமனாக எடுத்துடலாம். X minus divide by x minus four இது ஆன்சர். அடுத்தது ஃபோர் எக்ஸ் டிவைட் பை அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. அப்போ a plus b a minus b நான் அப்படியே எழுதிருக்கேன். ஓகேவா? அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. அதாவது a square minus b square அப்படிங்கிற formula. A plus b into a minus b. அப்படியே x plus one x minus one minus x plus one by x minus one. So இப்போ என்ன பண்ணலாம்? இதை இதோட மீசிமா வேணும் அப்படின்னா இந்த நம்பர் காமனாக இருக்குது, அதை தூக்கி போட்டுருங்க. ஸோ மிச்சம் இருக்கிறதையும் தூக்கி போடுங்க. மீ இருந்தால் எக்ஸ் மைனஸ் ஒன் மீசிமா தான், இதையும் வரும் இதுவும் வரும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டையும் எடுத்து போய் இங்கே ஃபஸ்ட்டு இங்கே வந்து பெருக்கணும். பெருக்கிறப்ப என்ன ஆகும்? ரெண்டுமே கேன்சல் ஆகும். ஃபோர் எக்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு டேர்ம் பெருக்கிறப்போ x minus one x minus one cancel ஆயிடும். மீதி எக்ஸ் ப்ளஸ் ஒன் மட்டும் இருக்கும். இங்கே ஆல்ரெடி எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஆல்ரெடி இருக்கு. ஸோ மைனஸ் வந்து காமன் மறந்துடக்கூடாது. அப்போ ஃபோர் எக்ஸ் இன்ட்டு இது ஃபஸ்ட் இந்த எக்ஸ் என்ன பண்ணணும்? இங்கே பெருக்கணும். அடுத்தது இங்கே பெருக்கணும். So x into x x square plus x plus x plus ஒன்று, அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்ணணும்? ஃபோர் எக்ஸ் மைனஸ் வந்து உள்ள பெருக்குங்க. Minus x square x into x two x minus ஒன்று. ஓகேவா? ஸோ இப்போ வந்து அழகா minus x square plus two x minus one divide x plus one x minus one. So இது வந்து மைனஸ் மட்டும் வெளியே எடுத்துலாம். எக்ஸ் ஸ்கொயர் டைம்ல மைனஸ் வேண்டாம். ஸோ மைனஸ் வெளியே எடுத்து x square minus two x plus ஒன்று கீழே வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ இங்கே ஒன்று இதை அப்படியே சால்வ் பண்ணலாம். ஒரு ஒன்று ஒன்று அப்படின்னு வேணும். ஆனால் பெருக்குனா ஒன்று வரும், கூட்டினா மைனஸ் ரெண்டு வரும். ஸோ அப்போ என்ன ஒரு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஒரு ஒன்று அப்படின்னு போட்டா மைனஸ் மைனஸ் இங்கே ப்ளஸ் ஒன் வரும், ஒன்று ஒன்று ரெண்டு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? X minus one x minus one divide x minus one x plus one x minus one x minus cancel one minus x divide by x plus ஒன்று. ஸோ ஈஸியாக இல்லையா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ மூணாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா two so two x cube plus x square plus three divide by x square plus two whole square இருந்து இருந்து one by x square plus two கழிக்க அப்படின்னு, அதாவது இதுல இருந்து இதில் கழிக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், அவங்க எழுத்தா கொடுத்துருக்கிறத நான் சம இப்போ தான் ஆக்சுவலாக சம் அவங்க நம்ம குழப்பத்துக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இது இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை புரிஞ்சுட்டா ஓகே. ஸோ அடுத்து என்ன பண்ணிருக்காங்க, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ இருக்கு, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ இருக்கு. ஸோ ரெண்டு எல்சிஎம் எடுத்தா இருக்கும் x square plus two whole square கிடைக்கும். ஏன்னா ரெண்டுமே எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ வந்து உள்ள கட்டம் தானே. ஸோ அப்ப என்ன வரும், பெருசு எதுவோ அதான் கிடைக்கும்.
ஸோ இதை எடுத்துட்டு போயிட்டு இங்கே பெருக்கிறப்போ இது x square plus two x plus two cancel ஆகும். அப்போ இந்த டேர்ம் அப்படியே இருக்கும். Two x plus x square plus three இருக்கும். மைனஸ் இது அப்படியே பெருக்கிறப்போ ஒரு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ தான் இருக்கு, கரெக்டா? ஸோ இங்கே வச்சு பெருக்கிறப்ப என்ன ஆகும்? இது ஒரு டேர்ம் ரெண்டு இருக்கு, இதுல ஒன்று இருக்கு. ஸோ மீதி எக்ஸ் பிளஸ் டூ அப்படியே இருக்கும். So two x square cube my plus x square plus three, இங்கே மைனஸ் உள்ள இருக்கு, மைனஸ் எக்ஸ் மைனஸ் டூ இருக்கும். So x square plus two whole square இருக்கும். Plus x square minus x square cancel ஆயிரும். ஸோ அப்போ டூ எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்று இருக்கும். So x square plus two whole square. So இவ்வளோ ஆன்சர். ஓகேவா? ரொம்ப சிம்பிள். ஸோ அடுத்தது நாலாவது சம். நாலாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x square plus six x plus eight divide x cube plus eight இருந்து எந்த விகிதமுறு எண்ணை கழித்தால் three divide x square minus two x plus four என்ற கோவை கிடைக்கும். ஸோ எது விகிதமுறு கோவை வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். ஸோ என்ன சொல்றாங்கன்னா எந்த நம்பர்ல இருந்து, ஓகேவா? ஸோ இதுல இருந்து x square plus six x plus eight x cube plus eight இதுல இருந்து எந்த விகிதமுறு எண்ணை கழித்தால், இதுல இதுல இருந்து எந்த நம்பர் கழிச்சோம்னா இது கிடைக்கும். இவ்வளவுதாங்க. இது புரிஞ்சிச்சுன்னா சம் முடிஞ்சது. ஓகேவா? இதுல இருந்து எதை கழிச்சா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்றேன், இவ்வளவு தான் சம் கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் ரொம்ப normal simplification. Minus f of x மட்டும் வச்சுக்கோங்க, நம்மளுக்கு தேவை தானே, இதான் கேட்கறாங்க. ஸோ ஈக்குவல் டு இந்த டேர்ம் அப்படியே தான் வரும். ஸோ இங்க இருக்கிறது இந்த டேர்ம் அப்படி தான் மைனஸ் மாறிடும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் கேட்கல, இந்த டேர்ம் மட்டும் தான் கேட்கறாங்க. அப்போ மைனஸ் ஃபுல்லா மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும், இது வந்து மைனஸ் ஆயிரும், இது பிளஸ் மாறிடுமா, மாத்தி போட்டு எழுதிரும். நல்லா x square plus six x plus eight. Actually எல்லாமே பிராக்கெட்ல வரும். சரி போச்சா? இது எல்லாமே பிராக்கெட்ல போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா உள்ள மைனஸ்லாம் சேர்ந்து வரும், மைனஸ் இது சேர்ந்து வரும். ஸோ அதனால x square plus six x plus eight x plus eight minus three divide by x square minus two x plus four. So இது நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இங்கே வந்து எக்ஸ் கியூப் பிளஸ் எயிட் இருக்கா? ஸோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், இது எல்சிஎம் கண்டுபிடிப்போம். அப்போ என்ன பண்ணணும், இது தனியாக இது தனியாக கண்டுபிடிக்காதீங்க. ஓகேவா? ஸோ இது வந்து இது சிம்பிள் மெத்தட் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஹையர் டேர்ம்ல ஏதாவது சிம்பிளை பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் லோயர் டேர்ம் போய் இதோட ஃபேக்டரைசேஷன் பண்ண முடியும். ஸோ அப்போ எக்ஸ் கியூப் பிளஸ் எயிட் இருக்கா? அப்போ நம்மளுக்கு இது டூ கியூப் எழுதலாம். அதாவது ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படி தான் எயிட். அப்போ ரெண்டுங்கிறது ரெண்டு கியூப் எழுதலாம். அப்போ eight x cube plus two cube அப்படின்ற ஃபார்முலா இருக்கு. அப்போ a cube plus b cube formula தெரியும். ஏ பிளஸ் பி இன்ட்டு இங்கே பிளஸ் இருந்தா இங்கே plus a plus b into a square plus ab plus b square. So அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி மேலே அப்படியே எழுதுங்க, கீழே வந்து அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து மைனஸ் வரும், கரெக்டாக? இங்கே மைனஸ் இருந்தால் இங்கே மைனஸ் இருக்கும், உள்ள ப்ளஸ் இருக்கும். ஸோ இங்கே ப்ளஸ் இருந்தால் உள்ள வந்து இங்கே மைனஸ் வரும். எக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் டூ, ஓகேவா? இதை சாரி அதை எடுத்து சொல்ல மாட்டேன். X plus two into x square minus two x plus four minus three into x square plus minus two x plus four. ரெண்டு காமன் வந்துச்சு. இப்போ ஈஸியாக எல்சிஎம் எடுத்துடலாம். இதுவும் சேர்ந்து வரும், இந்த எக்ஸ்ட்ரா டேர்மும் சேர்ந்து வந்துரும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், அப்படியே எழுதிட்டு இந்த டேர்ம் வரும் மைனஸ் த்ரீ ஆஃப் இது அப்படியே கொண்டு போய் இங்க பெருக்கினா இந்த டேர்ம் இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும். அப்படி மட்டும் தான் இருக்கும். Minus three into x plus two மட்டும் இருக்கும். ஸோ அப்படியே easy x square plus six x plus eight, இங்கே த்ரீ வந்து உள்ள பாருங்க, minus three x minus six divide by x plus two into x square minus two x plus four. So இப்போ என்ன பண்ணலாம், எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு இருக்கு இங்கே சிக்ஸ் எக்ஸ் இங்கே மைனஸ் த்ரீ எக்ஸ் இருக்கு. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் இது பெரிய நம்பர் சிக்ஸ், அப்போ சின்ன நம்பர் எது மைனஸ் த்ரீ. அப்போ ஆறு மூணு போச்சுன்னா மூணு எக்ஸ், அவ்வளோதான். ஸோ இங்கே எட்டு இருக்கு, மைனஸ் ஆறு கழிச்சா மைனஸ் ரெண்டு. ஸோ கீழே இருக்கிறது அப்படியே இருக்கும். ஸோ இப்போ இது வந்து ஃபேக்டரைசேஷன் கண்டுபிடிங்க. பெருக்குனா ரெண்டு வேணும், கூட்டினா மூணு வேணும். அப்போ ரெண்டு பெருக்குனா ரெண்டு, கூட்டினா மூணு, ஒன்று ரெண்டு மூணு, ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி போட்டலாம். X plus one x plus two டேரக்டாக எழுதிக்கலாம். இங்கே எதுவும் நம்பர் இல்லைனா டேரக்டாக x plus two x plus two எழுதிக்கலாம். So x plus two x plus two cancel ஆயிடுது. மீதி நம்ம x plus one divide by x square minus two x plus four தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த சம்ல ரொம்ப முக்கியமானது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் கண்டுபிடிச்சிட்டோம்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ அஞ்சாவது சம் பார்த்தலாம். A equal to x plus one divide by two x minus one, b மற்றும் b equal to x minus one divide by two x plus one எனில் one one divide by a minus b minus two b divide by a square minus b square காண்க அப்படின்னு பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ பி என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் நான் சம்மதிட்டேன். இங்க அவங்க என்ன கேட்கறாங்களோ இங்க என்ன கேட்கறாங்களோ அதை நான் சிம்பிளை பண்ணி எடுத்துக்கிறேன். So one by one by a minus b minus two b by a square minus b square இருக்கும். அப்போ one by a minus b by a square minus b square a plus b a minus b அதை எக்ஸ்பிளைன் எழுதிக்கிறோம். ஸோ நம்மளுக்கு மிசிமா வேணும்னா இங்க காமன் டேர்ம் இருக்கு, எக்ஸ்ட்ரா டேர்ம் இருக்கு, அதுவும் சேர்ந்து வந்துரும். ஸோ இதை தூக்கிட்டு போய் இங்க பெருக்கணும் அப்படின்னா a minus b minus b cancel ஆயிடும், ஏ பிளஸ் பி மட்டும் தான் வரும். இது அப்படியே தூக்கிட்டு போய் இங்க பெருக்கணும்னா எல்லாமே கேன்சல் ஆயிடும், மைனஸ் டூ பி மட்டும் தான் வரும். So a plus b minus two b minus bracket நீக்கிட்டு எழுதிக்கணும், அவ்வளவுதான். அப்போ இங்க ரெண்டு பி இருக்கு, இங்க ஒரு பி இருக்கு. ஸோ கழிக்கணும். அப்போ மைனஸ் பி தான் வரும். பெரிய நம்பர் சிம்பிள் வந்துருது. A minus b a plus b a minus b. ஆக்சுவலாக என்ன கேட்கறாங்க, a minus b minus cancel. So one by a plus b தான் இங்க கேட்கக்கூடியது. ஸோ நிறைய கொடுத்துருக்காங்க, பட் ஆனால் ஆன்சர் என்ன வரணும், இதுவும் ஈக்குவல் தான், அதுவும் ஈக்குவல் தான். ஸோ அப்போ நம்மளுக்கு நம்ம இதை கண்டுபிடிச்சாவே போதுமானது. அப்போ என்ன கேட்டிருக்காங்க, ஒன் டிவைட் பை ஏ கொடுத்துருக்காங்க பிளஸ் பி கொடுத்துருக்காங்க. ஏ டேர்ம் எழுதியாச்சு, பிளஸ் பி டேர்ம் எழுதியாச்சு. ஒன் டிவைட் பை இது ரெண்டுக்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா ரெண்டுமே சேர்ந்து வந்துரும். ஏன்னா two x plus one x minus one இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேர்ம் எழுதிட்டு இதை என்ன பண்ணும்? இங்க எடுத்து போயிட்டு பெருக்கணும். பெருக்கினா two x minus one x minus one இருக்கும், கேன்சல் ஆயிடும். டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் மட்டும் இருக்கும். ஏற்கனவே டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் இருக்குது. ப்ளஸ் இந்த ரெண்டு டேர்ம் எடுத்து போயிட்டு இங்க மல்டிபிள் பண்ணா two x plus one cancel ஆயிடும். Two x minus one two x minus one மிச்சம் இருக்கும். ஸோ ஒன் டிவைட் பை இங்க two x plus one two x plus one இருக்கு. அப்போ டூ எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஸ்கொயரா மாறிடும். ப்ளஸ் இங்க two x minus one square மாறிடும். ஆனால் நம்மளுக்கு two x minus one two x plus one already இங்க இருக்கு. So a plus b whole square a minus b whole square, a plus b whole square plus a minus b whole square, a square minus b square, two into a square minus b square. இதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா மறந்துடாதீங்க. So a plus b whole square plus a minus b whole square equal to two into a square plus b square. So அப்போ one divided by two into இங்க ஏங்கிறது டூ எக்ஸ், அப்போ four x square plus one divided by four x square minus one. So இது வந்து normal a square minus b square formula. ஓகேவா? A plus b a minus b, அப்படி a square four x square plus one minus one, அவ்வளோதான். ஸோ இப்போ இது என்ன பண்ணும்? இங்க ஒன் டிவைட் பை இது ஒரு வகுத்தல். அப்போ இது என்ன பண்ணும்? மேலே போயிடும். Four x square minus one divide by two into x square plus one. So இந்த ஃபார்முலா தெரியவில்லை என்றால் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் போட முடியாது. ஸோ அதனால இதுக்கப்புறம் என்ன simplification, a plus b whole square plus a minus b whole square அப்படின்னு சொன்னா two into a square plus b square formula ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி a plus b into a minus b a square minus b square அப்படிங்கிற ஃபார்முலா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் தூக்கி மேலே போட்டால் சம் முடிஞ்சது. ஸோ இவ்வளோ தான் ஆன்சர். ஸோ இதே மாடலே இன்னொரு சம் கொடுத்துருக்காங்க. ஏ ஏவோட value a x divide by x plus one, b வந்து ஒன் பை எக்ஸ் ப்ளஸ் ஒன். So என்ன கேட்டிருக்காங்க? A plus b whole square plus a minus b whole square by a divide by b equal to two into x square plus one divide by x into x plus one whole square நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இந்த டேர்ம் கொடுத்துருக்காங்க, அது நிரூபிக்க சொல்லுவாங்க. இது வந்து வகுத்தல் சிம்பல், கவனமாக எடுத்து எழுதவும். அடுத்தது a plus b whole square formula a square plus two ab plus b square. A minus b whole என்ன formula? A square minus two ab minus b square. So two ab two ab cancel. So மீதி இங்கே ஒரு ஏ ஸ்கொயர், இங்கே டூ ஏ ஸ்கொயர் வரும். B square B square two b square வரும். ஸோ டூ வெளில போட்டா a plus b whole square வரும். அதாவது இங்கே என்ன இருக்கும்னா two a square plus two b square இருக்கும். இது ரெண்டு காமனா டூ இருக்கிறதுனால டூ வெளியே தூக்கி போட்டு a plus b whole square இருக்கும். ஏ டிவைட் பை பி இருக்கு. அப்போ பி என்ன பண்ணும்? தலைகீழா போய் பெருக்கணும். பி பி வந்து இங்க மேல பி அப்படின்னு வரும். அவ்வளவுதான். அதனால தான் பி பை ஏ அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பி மேல தூக்கி போட்டா வேற முடிஞ்சு. டூ இன்ட்டு இது பார்க்க ஃபார்மேட் வேற மாதிரி இருக்கு, பட் பி வந்து மேல போயிடும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். A two into a square plus b square into b by a. So இதை நம்ம இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். So two into a square plus b square b by a அப்படின்னா டூ இன்ட்டு ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும். ஏ ஸ்கொயர் என்ன இருக்கு? இங்க x divide by x plus one, x square x plus one whole square. மறக்காம பிராக்கெட் போடுங்க, இல்லைன்னா தப்பாயிரும். ஸோ பிளஸ் பி ஸ்கொயர் அப்படிங்கிறது one by x plus one whole square into பியோட பியோட வேல்யூ என்ன? One by x plus one divide by ஏவோட value x x divide by x plus one. So two into இரண்டு காமனாக இருக்குது. So x plus one whole square x square plus one டேரக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். டினாமினேட்டர் ஓகே, நியூமரேட்டர் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இங்கே ஆக்சுவலாக ஒன் பை எக்ஸ் இங்கே வரும். இது என்ன பண்ணும்? தலைகீழாக மாறி இருக்கும். X plus one divide by x. ஓகேவா? இந்த ஸ்டெப் ஓகே தானே? ஓகே. ஸோ இப்போ அப்படியே x plus one x plus one cancel ஆயிடுது. மீதி two into x square plus one divide by x into x plus one whole square. இவ்வளோ தான் ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் டெக்னிக்காக வேலை செய்யணும், அவ்வளோ வேலை முடிஞ்சு. Smart work. So அடுத்தது ஏழாவது என்ன? ஒரு வேலையை நாலு மணி நேரத்தில் பாரி செய்கிறார். இவன் அதே வேலையை ஆறு மணி நேரத்தில் செய்கிறார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நேரமாகும்? ஸோ ரெண்டு பேர் பாரி, இவன் ரெண்டு பேர் வேலை செய்றாங்க. ஒரு வேலையை வந்து நாலு மணி நேரத்தில் செய்றாரு. அதே வேலையை வந்து ஆறு மணி நேரத்தில் வந்து இவன் செய்றாருன்னா ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளவு நேரத்தில் செய்வாங்க கேட்கறாங்க. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை செய்து முடிக்க காலம் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். பாரி செய்து முடிக்கும் வேலையை வந்து நாலுல ஒரு பங்கு வேலையை வந்து செய்றாரு. ஒரு வேலையை நாலு மணி நேரத்தில் செய்றாரு. ஓகேவா? இவன் செய்து முடிக்கும் நேரம் வந்து ஆறுல ஒரு பங்கு வேலையை முடிச்சிடுறாரு. கணக்கின்படி என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து எப்படி செய்வாங்க? ரெண்டு பேர் சேர்ந்து நம்ம எக்ஸ் எடுத்துருக்கோம். One by four plus one by six. இது மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இது இது இதுதான் முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஒரு வேலையை வந்து நாலு மணி நேரத்தில் செய்றாரு. ஒரு வேலையை நாலு மணி நேரத்தில் செய்றாரு. பாரி அதே வேலையை ஆறு மணி நேரம், அது இந்த ஒரு வேலை. ஓகேங்களா? ஸோ இப்படி எவ்வளோ மணி நேரம் செய்றாரு? அவ்வளோ. ரெண்டு பேர் சேர்ந்துனா எக்ஸ். அப்போ ரெண்டு சேர்த்தா வேலை முடிஞ்சது. ஸோ நாலு நாலுக்கு ஆறுக்கு ஈஸியாக எடுத்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு. ஸோ ரெண்டு ஒன்று ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு நாலு நாம பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு. இந்த பன்னெண்டு எடுத்து போய் இங்கே பெருக்கணும். ஒரு நாலு மூணு பன்னெண்டு. ஸோ இங்கே எடுத்து போய் பன்னெண்டு ஒரு ஆறு ரெண்டு பன்னெண்டு மூணு ப்ளஸ் ரெண்டு divide by twelve one by x. So அஞ்சு டிவைட் பை பன்னெண்டு one by x. So one by x equal அஞ்சு பை பன்னெண்டு அப்படி மாற்றி இருக்காங்க. அவ்வளோதான் புரியுதுக்காக. ஸோ நமக்கு தேவை எக்ஸ் தான் வேணும். எக்ஸ் இந்த பக்கம் கொண்டு போனால் பக்கத்தில் இருந்த போனால் பெருக்கலாம் மாறும். ஸோ அஞ்சு பை பன்னிரெண்டு எக்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸ் மட்டும் வேணும்னா இந்த பக்கத்தில் இருக்கிறது மேலே போகும். பன்னிரெண்டு பை அஞ்சு. ஸோ ரெண்டு அஞ்சு பத்து.
பன்னிரெண்டு அஞ்சு. ஸோ ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ரெண்டு. ஸோ புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்துக்குங்க. நாலஞ்சு இருபது, ரெண்டு புள்ளி நாலு, அதாவது ரெண்டு மணி நேரம் நாலு நிமிஷம் ஆகும்னு சொல்லி போடுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது எட்டாவது சம். இனியா ஐம்பது கிலோகிராம் எடையுள்ள ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள் வாங்கினால் ஒரு கிலோகிராமுக்கு ஆப்பிள்கள் விலை வாழைப்பழங்களின் விலையை போல இரு மடங்கு ஆகும். வாங்கப்பட்ட ஆப்பிள்கள் விலை ஆயிரத்தி எட்நூறு மற்றும் வாழைப்பழங்களின் விலை அறுநூறு எனில் இனியா வாங்கி இருபது பழங்களின் எடையை கிலோகிராம் கொடுங்க. அதாவது இனியா என்ன பண்றாங்கன்னா ஐம்பது கிலோ எடையுள்ள ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள் மொத்தம் ஐம்பது கிலோ வாங்குறாங்க. ஸோ ஒரு கிலோகிராம் ஆப்பிளோட விலை வந்து எப்படி இருக்கும்னா வாழைப்பழத்தை விட ரெண்டு மடங்கு அதிகம். ஸோ வாங்கப்பட்ட விலை ஆப்பிளோட விலை வந்து ஆயிரத்தி எட்நூறுவா, வாழைப்பழங்கள் வந்து அறுநூறுவா. ஸோ ஐம்பது கிலோ வாங்குறாங்க. அதில் ஆப்பிள் வாங்க ஆப்பிள் வந்து ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்க, வாழைப்பழம் வந்து அறுநூறுவாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா எவ்வளோ எத்தனை கிலோ ஆப்பிள் எத்தனை கிலோ வாழைப்பழம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கேள்வி. இவ்வளோ தான். ஸோ இனியா வாங்கிய ஆப்பிள்கள் எடை வந்து எக்ஸ். ஸோ ஆப்பிள் எடை வந்து கொடுக்கல, விலை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ என்ன பண்ண எக்ஸ் எடுக்கலாம். இனியா வாங்கிய வாழைப்பழம் எடை வந்து ஐம்பது மைனஸ் அவங்க இங்க வந்து ஆப்பிள் எக்ஸ் வச்சிருக்காங்க, மொத்தம் எத்தனை கிலோ ஐம்பது கிலோ. ஐம்பது மைனஸ் எக்ஸ் கிலோகிராம் தான் வாழைப்பழங்கள். ஸோ ஆப்பிளோட விலை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி எட்நூறுவா. ஸோ கணக்கின்படி ஒரு கிலோ ஆப்பிள் விலை வந்து வாழைப்பழமோட ரெண்டு மடங்கு அதிகம். ஸோ அப்போ ரெண்டு இன்ட்டு அறுநூறு டிவைட் பை அறுநூறு அப்படிங்கிறது வாழைப்பழமோட விலை டிவைட் பை ஐம்பது மைனஸ் எக்ஸ். ஸோ இது எப்படி அப்படின்னா நம்மளுக்கு வந்து அறுநூறு ரூபா சப்போஸ் பத்து ரூபா அப்படின்னா ஒரு பொருளோட விலை ரெண்டு ரூபா அப்படின்னா அஞ்சு ரூபா இல்லையா, அந்த ஃபார்மேட் தான். ஸோ இது வந்து விலை, இது வந்து பொருள். ஸோ எத்தனை பொருள் என்ன அந்த விலை வந்து வகுக்கணும் இல்லையா, ரைட்டா? ஸோ பத்து ரூபா ரெண்டு சாக்லேட் எத்தனை வரும்? அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருமா? ஸோ அதுதான் இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ அறுநூறு டிவைட் பை ஐம்பது மைனஸ் இது வந்து ரெண்டு மடங்கு, இதுதான் வாழைப்பழத்தோட விலை அறுநூறு ரூபா ஐம்பது மைனஸ் எக்ஸ். சப்போஸ் இது இது எவ்வளோ நமக்கு தெரியாது எவ்வளோ ஆப்பிள் வாங்கியிருக்காங்க. ஸோ வாங்கிட்டு நம்ம ஐம்பது கழிச்சு போடுவோம். சப்போஸ் பத்து கிலோ வாங்கிருக்காங்க ஆப்பிள்னா மீதி நாற்பது வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ அதை நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இதோட விலை தான் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய். ஸோ ஒரு கிலோ ஆப்பிளோட விலை ஒரு கிலோ ஆப்பிளோட விலை வாழைப்பழம் விலையை போல ரெண்டு மடங்கு. ஒரு கிலோ ஆப்பிளோட விலை வாழைப்பழத்தை இது வாழைப்பழத்தோட எடை விலை, ஓகேவா? இந்த வாழைப்பழத்தோட இது ஒரு கிலோ ஆப்பிளோட விலை, ஓகேவா? இது வந்து ஆப்பிளோட எடை எத்தனை கிலோ அது நம்ம எத்தனை எடுத்துருக்கோம், எத்தனை எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க? ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விலைக்கு இவ்வளோ வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வாழைப்பழத்தை இவ்வளோ விலைக்கு இத்தனை கிலோ இவ்வளோ விலைக்கு வாங்கியிருக்காங்க, இத்தனை கிலோ இவ்வளோ விலைக்கு வாங்கியிருக்காங்க. இதை விட ரெண்டு மடங்குன்னு சொல்லி கணக்கில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுச்சு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒரு கிலோ ஆப்பிளோட விலை எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறு பை எக்ஸ், அவ்வளோ அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம், கரெக்டாக? ஸோ மேலும் அவள் வாங்கிய வாழைப்பழத்தின் விலை வந்து அறுநூறு ரூபா. வாழைப்பழத்தோட விலை வந்து கொடுத்துருக்காங்க, விலை தான் கொடுத்துருக்காங்க, கீழே கொடுத்து. ஒரு கிலோ வாழைப்பழத்தின் விலை வந்து அறுநூறு டிவைட் பை ஐம்பது மைனஸ் எக்ஸ். ஸோ ஆயிரத்தி இரநூறு டிவைட் பை ஐம்பது மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அதாவது ரெண்டாயிரம் பன்னெண்டு, அதான் ஆயிரத்தி எட்நூறு divide by X equal to பன்னிரெண்டு, அதாவது ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுது. பன்னிரெண்டு டிவைட் பை ஐம்பது மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டு டிவைட் பை எக்ஸ். ஸோ பன்னிரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டு இன்ட்டு ஐம்பது மைனஸ் எக்ஸ். இந்த பக்கம் பக்கத்தில் இருந்து போனால் பெருக்கலாம் மாறிடுது. ஸோ இதை அப்படியே ஈஸியாக பெருக்கலாம். ஐம்பது இன்ட்டு பதினெட்டு எப்படி பெருக்கலாம்? பத்து ப்ளஸ் எட்டுன்னு பிரிச்சுட்டேன். ஸோ பத்தா பெருக்கு ஈஸி ஐநூறு, எட்டா பெருக்குன்னா ஜீரோ போட்டு எட்டு அஞ்சு நாற்பது. ஸோ தொள்ளாயிரம். ஸோ தொள்ளாயிரம் மைனஸ் பதினெட்டு எக்ஸ், ஆல்ரெடி பன்னெண்டு எக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மைனஸ் பதினெட்டு எக்ஸ் இந்த போனால் ப்ளஸ் பதினெட்டு எக்ஸ் மாதிரி ஈக்குவல் தொள்ளாயிரம். ஸோ இந்த முப்பது எக்ஸ் இங்கே ஆல்ரெடி இங்கே எக்ஸ், ஓகேவா? பதினெட்டு ப்ளஸ் பத்து பத்து இருபது இருபது பத்து முப்பது முப்பது எக்ஸ் ஈக்குவல் தொள்ளாயிரம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் முப்பது. இனியா வாங்கிய இரு பழங்களின் எடைகளை ஆப்பிளோட எடை முப்பது கிலோ, வாழைப்பழத்தோட எடை இருபது கிலோ, ஓகேவா? ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம், மொத்தமாக அவங்க ஐம்பது கிலோ வாங்கியிருந்தாங்க. மொத்தமாக எவ்வளவு? ஐம்பது கேஜி வாங்கியிருந்தாங்க. அது நம்ம எக்ஸ்ங்கிறத கண்டுபிடிச்சோம். எக்ஸ் நம்ம என்ன எடுத்தோம்? ஆப்பிளோட விலை எடுத்துருக்கோம். அப்போ முப்பது கிலோ என்னது ஆப்பிள் வாங்கிட்டாங்க. மீதி இருபது கிலோ என்னவா இருக்கும்? வாழைப்பழமா இருக்கும். வாங்கி பாருங்க, ஆப்பிளோட விலை முப்பது கிலோ, வாழைப்பழோட விலை இருபது கிலோ. புரியுது இல்லையா? ஸோ இந்த சம் என்ன பண்ணிருக்கோம், ரொம்ப சிம்பிளா நம்மளுக்கு எது தெரியும், ஆப்பிளோட விலை எடை வந்து தெரியாதுங்கிறனால எக்ஸ் வச்சுக்கிறோம். அப்போ வாழைப்பழத்தோட வந்து ஐம்பது மைனஸ் எக்ஸ், ஆப்பிளோட விலை வந்து கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி நூறு. கணக்கின்படி ஒரு கிலோ ஆப்பிளோட விலை வந்து வாழைப்பழத்தோட விலையோட ரெண்டு மடங்கு. இப்போ இந்த ஸ்டெப் தான் முக்கியம். ஸோ இது வந்து ஆயிரத்தி நூறு ஆப்பிளோட விலை, இந்த விலைக்கு எவ்வளோ, அதே மாதிரி ஐம்பது மைனஸ் எக்ஸ் அறுநூறு ரெண்டு போட்டோம்னா இது வந்து இது என்ன இது என்னன்னு சொல்லி எழுதிருக்கும், அவ்வளோதான் விஷயம், ஓகேவா? ஸோ இப்போ அப்படியே சிம்பிளை பண்ணிட்டே வந்தா வேற முடிஞ்சு. இந்த ஈக்குவேஷன் கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்படியே எக்ஸ் மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கும், அவ்வளோ. ஸோ இதோட சாப்டர் மூணு புள்ளி ஆறு அப்படிங்கிறது முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் சாப்டர் பார்க்கலாம். Thank you.